மக்களே வணக்கம். நம்ம காலையில் சுண்ணாம்பு பொடி அடித்து 6வது வேளை உணவை என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னா பட்டுப்புழுக்கு கொடுத்துருந்தோம். நம்ம பட்டுப்புழு காலையில் வேளை உணவு கொடுத்து முடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா 10 மணி ஆகிடுது. இப்போ சாயங்காலம் 4 மணி ஆகிடுது. இப்போ பட்டுப்புழுவெல்லாம் என்ன செஞ்சுருக்கோம், பார்க்க வந்திருக்கோம். இந்த 6வது வேளை உணவு வந்து நம்ம எப்போதுமே காலையிலே சொல்லியிருக்கிறேன், பறக்க தான் வைக்கணும். அதாவது லேசாக தான் புழுக்கள் தெரியும்படியாக தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இலைகளை வந்து பட்டுப்புழு கொடுக்கணும். ஏன்னா 6வது வேளை வந்து எல்லா இலைகளுமே சாப்பிடாது. நம்ம சொன்னது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இலையை வச்சு முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 10% மட்டும்தான் புழுக்கள் வந்து நம்ம வச்ச இலையை சாப்பிட்டு முடிச்சிருக்கு. மீதி 90% இலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிடக்கு. இலை அப்படியே இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா புழு எல்லாமே 100% என்ன மோல்டுக்கு ஸ்டாப் ஆகிடுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அடுத்து இதுக்கு மேலே மேலே நம்ம என்ன செய்யக்கூடாது, இலைகளை வைக்கக்கூடாது. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அடுத்து சுண்ணாம்பும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு காலையில் அடிச்சிட்டோம். அதனால் இந்த இலைக்கு மேலே நம்ம என்ன செய்ய வேண்டாம், சுண்ணாம்பு பொடியை அடிக்க தேவையில்லை. இந்த இலை என்ன செய்யும் அப்படின்னா முன்ன குட்டி மோல்டு போயிட்டு வந்த பட்டு புழுக்கள் என்ன செஞ்சிடும், இந்த இலைகள்லாம் என்ன செஞ்சிடும்னா சாப்பிட்டு முடிச்சிடும். அதனால் இந்த இலையெல்லாம் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு நம்ம வருத்தப்பட வேண்டாம். பட்டுப்புழுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இலைக்கு மேலேயும் வரல, இலைக்கு மேலே 1 2 தான் வந்திருக்கு. ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா எல்லா புழுவுமே என்ன செஞ்சிருக்கு, மோல்டாகி மோல்டாகி ஸ்டாப் ஆகி இருக்குது. அது அப்படியே என்ன செஞ்சிடும், எல்லாம் உரிச்சிட்டு மேலே வந்துடும். மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்ததுக்கப்புறம் இந்த இது வந்து மொதல் மோல்டு வந்து ஸ்டாப் ஆகிருக்கு. பட்டுப்புழு வளர்ப்பில் இது வந்து 3வது மோல்டு ஸ்டாப் ஆகிருக்கு. இலை வந்து நம்ம எப்போ வைக்கணும் அப்படின்னா இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து கணக்கு வச்சுக்கணும். சாயங்காலத்தில் ஒரு இலை என்ன செய்ய வேண்டாம், வைக்க தேவையில்லை. நாளைக்கு காலையில் 2வது வேளை இலை வந்து வைக்க தேவையில்லை. நாளைக்கு சாயங்காலம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இலையை வச்சுட்டு அடுத்த மோல்டுக்கு ஸ்டாப் ஆகிறதுக்கு என்ன செய்யணும், இலையை வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். நன்றி நேயர்களே, மீண்டும் நாம் அடுத்த ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாருங்கள், என்னோடு தொடர்ந்து வாருங்கள். பட்டு உற்பத்தியை சீரும் சிறப்புமாக செம்மையாக செய்திடுவோம். நன்றி, வணக்கம்.